மெதுவா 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 மெதுவா
கொண்டிருக்கின்றார். பந்தய வரலாற்றில் முதல் முறையாக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பொந்தம்புளி கிராமத்தில் கிராம பொதுமக்கள் மற்றும் தேவர் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற வாழவந்தம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதிமூன்று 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 வண்டிகள். பொந்தமொழியின் இனிமையான காலை பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சிகள். முதலாவதாக சக்தி செந்தூரான் சாயல் சக்தி செந்தூரான் காடமங்கலம் முதலாவதாக, இரண்டாவதாக ராஜபாண்டி அரியநாயபுரம் பதி தர்சன் நெடுங்குளம் இன்னொரு பேர் இருக்கு. மூன்றாவதாக வெண்டி கருப்பணசாமி துணை அரியண ஆப்பனூர் அரியநாதபுரம் கனகத்தேவர் வடகரை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ புளியமாத்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா.
மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம். எஸ்பிஆர் ராம எஸ் பி ராமசாமி தொழிலதிபர் கீழ மாநில கடைக்கடை காட்டா போலா சோலா
ஏ அண்ணே
ஸ்ரீ புளியமாதுரையாக ஆண் சிங்கிலி பட்டியா சாவியா குட்டி மருகால் குறிச்சியா அக்கவியவந்தனை அசோக்குமார் புத்திரஸ்தலா ராக்காயி அம்மன் துணை ராஜ்குமார் இனிய ஆட்டோ பொந்த புளியா. அரே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. ஏறு ஏன் வழக்கடிக்க வண்டிக்குள்ளா கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏறு கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் காடமங்கலம் பக்கவாட்டில் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி பட்டியா ராஜபாண்டி ராஜபாண்டி அரியநாயபுரம் சதி தர்சன் நெடுங்குளமா. கடுமையான போராட்டம்.
நினைவாக பூமிநாதன் பொன்னமொழி, முகில்வேந்தன் கேடி மணி, கோழிக்கடை கோசு ராமனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதாயா ஓட்டு. இன்னொரு யாரும் நின்று குச்சி வச்சு உட்காரவே இல்லையா? உழைப்பு உழைப்பு உழைப்பா நடந்து ஓட்டியிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் தாமுதி வட்டம் பொந்தம்புளி வாழவந்தம்மன் கோவில் நம்பி வந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதிமூன்று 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 வண்டிகள், பதிமூணு வண்டி எல்லாம் சேர்ந்தே வருது பாருங்க. பதிமூணு வண்டி எல்லாம் சேர்ந்தே வருது. முதலாவதா சக்தி செந்தூரான் காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ராஜபாண்டி அரியநாயகபுரம்.
ஏய், ஆறாம் நம்பர்
இரண்டாவது
போ போ, தொலைச்சு போ.
கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தொண்ணூறாம் காகபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை ஆப்பனூர் அருணாயபுரம்
வேண்டா வந்தா அட்வான்ஸ்
இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு சிங்க தமிழன் சாயல் குடியா, ராஜபாண்டி அரியநாயபுரம் மதியரசன் நெடுங்குளமா, ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கல்யாண நாயக்கன் ஆனந்த் சிங்கிலி வண்டியா,
ஏய், பேரை மாத்தி மாத்தி உட்காத ஒரு பேரு கேடி மணி ஓடுங்கடா. ஓடிக்க ஓடிக்க சும்மா. இது ஊட்டுற சொல்லப்பா. கேடி மணி, கேடி மணி.
சித்தர் சங்குசாமி சிங்கிள் வண்டியா, மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம் பட்டியா.
ஏய், கேடி மணி ஓட்டுடா.
போட்டுமே போட்டுமையா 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 போட்டுமையா.
ஐயா. ஏய்,
நடந்து கொண்டிருக்கின்ற பச்சை கொடியில வர யாரா இருந்தாலும் சரி ஓட்டாளின்னு சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க. பச்சை கொடியில வருஷம் கட்டி இருங்க, வருஷம் கட்டி இருங்க, வருஷம் கட்டி இருங்க.
வேணாம் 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 வேணாம்.
கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் மயிலா. ரெண்டு ரெண்டு மணி வண்டியிலோடு வண்டியிலோடு வண்டியிலோடு.
எவ்வளவு இறங்குறேன்?
கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவதாக நொண்டி கருப்பணசாமி ராயல்குடி தளபதி தேவர் வடகரை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பத்துறை. இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈரான். மூன்றாவதாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதிதரசன் நெடுங்குளம் முகில்மதி நீராவி புதுப்பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருக்கும் சித்தர் சங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி சிக்கந்தர் பாட்சா போலாங்கால். இல்ல. ஐந்தாவதாக சண்முகத்தேவர் நினைவாக பூமிநாதன் பொன்னிமொழி முகில் விருத்தர் சேசுராமன் கேடி மணி கோழி கடை வருகின்ற சாரதி சிறைப்பாறை மலையார் நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி.
ஓஹோ ஹோ. ஆ, ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடி ஓடிக்கண்ணே. இதில் தான் இது கடைசிண்ணே. இதான் ஒன்று வருதோ. ஓடிக்க
அரியநாயகபுரம் பஸ் ஸ்டாப்ல நிக்கிற பைக் எடுத்துருங்க, மைக் வெளி திருப்புங்க.
போடும். ம்,
அரியமங்கலம் பஸ் ஸ்டாப்ல நிக்கிற பைக் எடுத்துருங்க.
வெயிட் பண்ண வெயிட் பண்ண. கேட்பாங்க உள்ள இரு.
அப்படியே பின்னாடி போயிருங்க. இல்லை நிப்பாட்டிக்கிறியா? போவோம். நிப்பாட்டினா அப்படியே முன்னாடி எடுத்து போயிடலாம்ல. நிப்பாட்டி திருப்பிக்கிறியா? நிப்பாட்டி திருப்பிக்க. நிப்பாட்டு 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 திருப்பிக்க. மாடு வருது, ஓடிக்க ஓடிக்க. பார்த்து காரணம் அடிச்சுக்க என்ன. நடுவில் வச்சுக்க, நடுவில் வச்சுக்க. போட்டு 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 போட்டு
போடுப்பா போடுப்பா மாப்பிள. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நொண்டி கருப்பண சாமி துணை ஆப்பனூர் அரியநாயகிபுரம் சிங்கத்தமிழன் சாயல்குடி கனவேந்தர் வைகை வடகரை. போடு போடு போடு. இரண்டாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரிநாயகிபுரம் மதி தர்சன் நெடுங்குளம் முகில்மதி நீராவி புதுப்பட்டி. மூன்றாவதாக சக்தி செந்தூரான் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈரால் காடமங்கலம். நான்காவதாக சித்தர் சங்குசாமி சிங்கில்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி.
ஓடிக்க.
போடு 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 போடுவியா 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 போடுவியா. ஏயா அந்த சைலன்சர் மப்ளர் தான் பத்த பத்த வச்சாண்டையா. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். நொண்டி கருப்பண சாமிதுணை ஆப்பனூர் அரியநாயகிபுரம் சிங்க தமிழன் சாயல்குடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதிதர்சன் நெடுங்குளம் நீராவி புதுப்பட்டி முகில்மதி நீராவி ஓட்டி வருகின்ற சாரதி பந்தய பிதாமகன் சோழையப்பன் பேரன் ஆப்போ சோழையப்பன் பேரன் அரியநாயபுரம் செல்வா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சக்தி செந்தூரான் காடமங்கலம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈராய் ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கரிசல் குளம் மயில்.
விட்டுருண்ணே, இந்த மாட்டை மட்டும் விட்டுனே, இந்த மாட்டை மட்டும் விட்டுட்டு அப்படியே எடுத்துக்கோண்ணே.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் சூப்பர் தங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீதாப்பட்டி சிக்கந்தர் பாட்சா போலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதி.
ஓடிக்க தள்ளி ஓடிக்க.
யாரா இருந்தாலும் மறிக்காம மாடு ஓட்டணும், மறிக்காம மாடு ஓட்டணும். மாடு ஜாயிண்ட்டுக்கு வந்தா பின்னோட்டி யாரும் இறங்கக்கூடாது, யாரா இருந்தாலும் இறங்கக்கூடாது. நான்காவதா வந்து கொண்டிருப்பது செல்வ வரேன். நான்காவதாக காவியா குட்டி மருகால் குறிச்சி அக்கவிய மந்துனை அசோக்குமார். அதானே அக்கவிய மந்துனை அசோக்குமார் துத்தில போட்டு போட்டு மைக்கண்டி.
தள்ளியே போட்டுண்ணே, தள்ளியே போட்டு
ராக்காட்சியம்மன் நினைவாக ராஜ்குமார் இனியா ஆட்டோ பொந்தமொழி ஜாயிண்ட் பூரா ஜாயிண்டா தான் இருக்கு. முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகர் நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகரா மதிபர்தம் நெடுமுறம் முகில் ஓட்டல் முகில் மதி ஊராளி புதுப்பாட்டி. இரண்டாவதாக தத்தி செந்தூரா காடமங்கலம் மகாலட்சுமி ஹோட்டல் கூறுகிறார். மூன்றாவதாக சித்தர் சங்கச்சாமி சிங்கிலி பட்டி. நான்காவது மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீதாப்பட்டி சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால். ஓரோ ரெண்டு மாடு குடுப்பது நாலு. நான்காவதா வந்து கொண்டிருப்பது காவியா குட்டி மருகால் குறிச்சி சத்யா சிவானி நயினார் புரா அசோக்.
போடு முன்னாடி போ.
நான்காவதாக சுத்தினத்தம் தங்கப்பிரியா எஸ் மோகன் எஸ் அரைக்குடி ராஜ்குமார் இனிய ஆட்டோ பொந்தமொழி. போடு போடு போடு. நாலாவது அஞ்சாவது ஒரு மாடு யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. ரெண்டாவது மூணாவது மாடு யாரும் மறிக்க கூடாது, மறிக்க. அது கேப்ல வர்றாரு,
சரி முன்னாடி
அவர் கேப்ல வர்றாரு.
இதுலயே போ, இதுலயே போடு.
கொண்டிருக்கின்றார்.
அண்ணே இதுலயே போ.
வண்டி பந்தயத்தில் பதிமூன்று வண்டிகளிலே பதிமூன்று வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவதாக கோயப்பன் நினைவாக ராஜபாண்டி அரிநாயகர்.
ராஜபாண்டி அரியநாயபுரம் மதிதர்சன் நெடுங்குளம் முகில் முகில் வேந்தன் முகில் மதி நீராவி புதுப்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயபுரம் செல்வம்.
போட்டு முன்னாடி.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூர் ஹோட்டல் கீழே ஈரால் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். மூன்றாவதாக சித்தர் தங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிக்கந்தர் பாட்சா போலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பது. இறங்காத இறங்காத, பின்னாடி வண்டியில இருக்க வண்டியில இருக்க வண்டியில இருக்க வண்டியில இருக்க, அரைக்கப்படாது, வண்டியில இருக்க வண்டியில இருக்க, பாண்டா கலந்துக்க வண்டியில இருக்க. முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதி தர்சன் நெடுங்குளம் முகில் மதி நீராவி புதுப்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈராள். மூன்றாவதாக சித்தர் சங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி புறம் சூரியநாதன் ஆப்பனூர் சாயல் டவர் வைகை வடகரை சிங்கத்தமிழன் சாயல்குடிய. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது
ஏன் மொத மாட்டை ஓட்டினேன், மொத மாட்டை ஓட்டினேன்.
ஐந்தாவதாக காவியாங்குட்டி மறுநாள் குறிச்சி அத்தவியம்மன் துணை ராக்காயம்மன் துணை இனியா ஆட்டோ ராஜ்குமார் பொந்தம்புளி. பின்னாடி யாரும் இறங்காதியா இறங்காதியா இறங்காதியா, யார் தேங்காய் போட்டு வந்தா யாரும் இறங்கக்கூடாது. ரைட்ல மாடு வச்சா யாரும் பின்னாடி யாரும் இறங்கக்கூடாது. போய் பரிசு அறிவிக்க மாட்டான், பரிசு அறிவிக்க மாட்டான். கமிட்டி இருக்கிற முடிவிட்டான், கமிட்டி இருக்கிற முடிவிட்டான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இறங்கினா பரிசு அறிவிக்க மாட்டான். முதலாவதாக சோழையப்பன் முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகர் மதிதர்சன் நெடுங்குளம்.
சரி.
வீடியோ அட்வான்ஸ் வாங்கயா வாங்கயா. ராமரே உனக்கு பின்னாடி இருக்க வண்டி வர சொல்லியா? ராமரே உனக்கு பின்னாடி இருக்க வண்டி வர சொல்லியா?
முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம், மதிதரசன் நெடுங்குளம், முகில் மதி நீராவி புதுப்பட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காடமங்கலம் ஈராலா, ஆப்பனூர் அரியநாயகபுரம் சாயல்குடி பூலாங்காலா, பொந்த புலியா, சித்தர் சங்குசாமி சிங்கிலி வட்டி தெற்கு தீர்த்த பின்னாடி சைட்ல யாரும் ஓடி வராதா? ஓடி
நடுவில் வச்சுக்கோ, நடுவில் வச்சுக்கோ, நடுவில் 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 வச்சுக்கோண்ணே.
ஓடி வராதா?
அப்படியே போட்டு
ஓடி வராதா? ஓடி வராதா? ஓடி வராதா? ஓடி வராதா? அசோக்கு, அசோக்கு, போடு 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 மாப்பிள, போடு மாப்பிள, போடுமையா. தற்சமயம் எல்லையை நோக்கி முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் மயிலா, மறுநாள் குறிச்சி கண்ணனா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, சேது பதியா.
போட்டு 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 போட்டுனே.
கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதாயா ஓட்டு போட்டு ரெக்கையை கட்டிக்கிட்டு பறக்குதியா மாடு.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
வீடியோ வீடியோ கோணம், வீடியோ கோணம், ராமரே வீடியோ கோணம்யா. நாலு.